ரோட்டுக்கு ஏற்றுங்க. ம், மூவ் பண்ணுங்க.
மைனஸ் ஏத்து போற பைக்கு, ஏத்து போற பைக்கு, ஏத்து போற பைக்கு.
போட்டு போட்டு
மொத்தம் 23 வண்டிகள். விளாத்தி குளத்தின் இனிமையான சாலை பொருளிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. ரோடு முழுவதும் வண்டிகளாக ஆக்கிய பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. வெறும் கொம்பும் தலை கையில தார் கம்பா தெரிய. ஏத்து போறாங்க பாப்பா, ஏத்து போற பாப்பா, தாயே ஓரமா நின்று போ. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக
போட்டுமையா.
காரீஸ்வரி லெக்கப்பட்டி, இரண்டாவதாக தலைக்காட்டுபுரம்.
போட்டு
தலைக்காட்டுபுரம் தங்கமால்புரம். என்ன பேரு? போட்டு மைக்கட்டு
போட்டு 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 போட்டு.
போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக சுப்புலட்சுமி செம புதுவா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ரச்சன் சாலமன் நகர் இரண்டாவதாக,
எங்கிட்ட கிடந்த வந்து பெருமை கூட
இரண்டாவதாக ரச்சன் சாலமன் நகர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாரிச்செல்வி லெக்கம் பட்டியா தலைக்காட்டுபுரம் சுபி நாச்சியார் மது நாச்சியார் தங்கமானவரம் தலைக்காட்டுபுரமா ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கையா.
அவ்வளோதான். அது இல்லைல்ல, நீ செல்வத்துறை வாங்கினலாம், அது இல்லை.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதாக
போட்டோம்.
சுப்புலட்சுமி செம புதுவார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது ரத்தன் சாலமன் நகரா செல்வராஜ் தேவர் நினைவாக, செண்பகராஜ் தேவர் நினைவாக மதுநாச்சியார் சுபிநாச்சியார் தலைக்காட்டுபுரம் தங்கமால்புரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆமா ஆமா.
போட்டு
முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை மெடிக்கல் ரசிகன் மேல மாவிலங்கையும் கடுமையான போராட்டம். மணி எந்த மாடு ஓட்டுறேன்? வேலு ஒச்சத்தேவன் கோட்டையா?
அந்த கேப்பில் தள்ளி நிப்பாட்டு. அந்த பாதையை தாண்டி
முதலாவதாக
குளத்துல
சுப்புலட்சுமி செம புதூர், இரண்டாவதாக லட்சன் சாலமன் நகர், மூன்றாவதாக செண்பகத்தேவர் நினைவாக செண்பகத்தேவர் நினைவாக
நல்லா கீழே இறங்கிட்டாங்க. ஆஹா, ஒரு மாதிரி வருதியா?
மேல ஒச்சத்தேவன் கோட்டையா?
ஆ ஓப்பன் ஓப்பன் ஓடிருங்க, கேப்பில் ஓடிருங்க. ஏய், சைடு நீ பார்க்கவே மாட்டேன். பூரா குறைச்சி கொடுத்து சைடை பார்த்து பிரிக்கிற மாதிரி தெரிஞ்சா தாவக்கம் நிப்பாட்ட மாட்டேன். விட்டு பிரிக்கிறேன் பிரிக்கிறேன். அப்படியே அப்படியே ஃபுல்லாக ரைட்லேயே வை.
விடுங்க, ஓட்டும் ஓட்டும். ஆ அப்படியே போட்டோம். கொடி வந்துருச்சா? கொடி வந்துருச்சா? ஆ போட்டோம். அப்போ
மாடு மொத்தமா வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக சுப்புலட்சுமி சேமா புதூர் பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி. இரண்டாவதா வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar.
எடுங்க.
மூன்றாவதா ரக்ஷன் சாலமான் நகர். நான்காவதா முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மெடிக்கல் ரோட்டில் சேலம் மாவட்டம்.
ஓகே.
ஐந்தாவதாக செல்வராஜ் நாச்சியார் புது நாச்சியார் கலைக்காட்டூர் தங்கமால்புரம். ஐந்தாவதாக வேலு உச்சட்டம் கோட்டை. பச்சைக்கொடி பச்சைக்கொடிப்பா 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 பச்சைக்கொடி பச்சைக்கொடி.
பேசாண்டா போட்டாண்டா. குத்து சங்கில
இது அது முருகனை வீல் உடஞ்சி போடுறது.
மொழி ஆகல. என்னாச்சு? போட்டோம் போட்டு போட்டு போட்டு.
காரி மட்டும் காண்டே பேசணும். அங்கதான் இருக்கா அப்படியே.
சங்கு இழுக்குது.
போட்டுப்பா. ரைட்ல போப்பா, ரைட்ல போப்பா, ரைட்ல போப்பா.
பிரிச்சு
அப்படியே அப்படியே சுலவ போ, சுலவ போ. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொதல் வண்டி. சுப்புலட்சுமி செம புது.
போட்டு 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 போட்டு.
பைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொதல் வண்டி. சுப்புலட்சுமி செம புது.
ஆ ஆ
இல்லையா?
ரெண்டு புல்லா
நான் அன்னைக்கு இதுல ஓடலையா?
செவல் பிட்டில் செவல் பிட்டில் இதுலையா? சரி அப்படியே வாட விட்டுருங்க.
வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதா முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மெடிக்கல் ரசிகன் மேல மாவிலங்கை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். நான்காவதாக ரட்சன் சாலமநகர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜான்சன். ஐந்தாவதாக கார்த்திக் மேல லட்சுமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஏர்னிப்பட்டி சவுத்திர கனி. பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி. பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி சுப்புலட்சுமி செமா புதுவா. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் உரை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மெடிக்கல் ரசிகன் மேல மாவிலங்கை. நான்காவதாக ரட்சன் சாலமனாக. ஐந்தாவதாக கார்த்திக் மேல லட்சுமிபுரம்.
போட்டோம்
போட்டு அண்ணே, பைக் இந்த பைக் வாங்கினேன். ரோஸ் கலர் சொல்லிட்டு அண்ணே, கமிட்டி வண்டி வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க, ஓட்டுல வாங்க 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 வாங்க.
போட்டோம் போட்டு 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 போட்டு
பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொதல் வண்டி. சுப்புலட்சுமி செம புது. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியாருடைய எஸ்பி ஹோட்டல் கயத்தா. மூன்றாவதாக ரட்சன் சாலமனகர். நான்காவதாக கார்த்திக் மேல லட்சுமிபுரம். மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. சுப்புலட்சுமி செம்ம புது. மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி சுப்புலட்சுமி செம்ம புது. இரண்டாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தா. மூன்றாவதாக லட்சன் சாலமனகர். நான்காவதாக கார்த்திக் மேல லட்சுமிபுரம்.
போட்டோம் போட்டோம். லெஃப்ட் வை, லெஃப்ட் வை. அண்ணே போட்டுண்ணே.
போட்டு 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 போட்டு. தற்சமயமே முதலாவதாக வெற்றி பெற்றது சுப்புலட்சுமி செமாபுதூர். முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
நம்மள மாதிரி லெஃப்ட் போட்டுரு. எப்படி லெஃப்ட் லெஃப்ட்.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ரக்ஷன் சாலமநகர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது ரக்ஷன் சாலமநகர். நான்காவதாக வெற்றி பெற்றது கார்த்திக் மேல லட்சுமிபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது.